எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ கொலம்பியாவுடைய தலைநகரம் Bogotá வில் இருக்கேன். அங்கே வந்து என்னுடைய பைக்கை வந்து ஏர்போர்ட் கார்கோவிலேருந்து எடுத்துக்கிட்டு ஒரு அங்கே ஒரு ஏர்பிஎன்பியில் புக் பண்ணி அந்த ஏரியாவை சுற்றி பார்க்கலாம்னு முடிவு பண்ணேன். கொலம்பியா வந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்த நாட்டிலேயே அதிகமான மோட்டார் சைக்கிள் வந்து புழக்கத்தில் நம்ம இந்தியா மாதிரி நம்ம ஊர் மாதிரி எப்படி மோட்டார் சைக்கிள் வந்து நார்மல் யூட்டிலிட்டிக்கு பயன்படுதோ அது மாதிரி இங்கே நிறைய மோட்டார் சைக்கிள் இருந்தது. அது போக நிறைய Bajaj and T V S motorcycle, Hero motorcycle, இந்தியாவில் உள்ள மோட்டார் சைக்கிள் இங்கே நிறையாவே இருந்தது. நான் வந்து ஒரு இந்த இந்த Bogotá வுடைய ஒரு சப்பர்பில் ஒரு ஏர்பிஎன்பி வீட்டோடைய ரூம் எடுத்திருந்தேன். அவங்க வீட்டில் உள்ள ஒரு ரூமு. பார்க்கிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பைக்கை பார்க் பண்ணுறது. அவங்க கராஜ் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அதனால் பைக்கை வந்து வெளியில் எடுத்துக்கிட்டு எங்கேயுமே போக முடியாதுங்கிறதுனால நான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயே பைக்கை அவங்க கராஜில் பூட்டி வச்சுட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு Bogotá வில் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நல்லா இருந்தது. இந்த அம்மா தான் வந்து அந்த ஏர்பிஎன்பி வீட்டோடைய ஓனர் அம்மா. என்னை வந்து சரி நீ வா உன்னை சிட்டியை சுற்றி காட்டுறேன்ட்டு நான் இருந்த சப்பர்போடைய சிட்டி அதை வந்து ஃபுல்லாக நடந்தே சுற்றி காமிச்சாங்க நைட்டில். நம்ம வந்து கொலம்பியானா ரொம்ப பயந்துக்கிட்டு அந்த காலத்தில் கொலம்பியானாவே எனக்கு தெரிய எல்லாமே அந்த ட்ரக்ஸு, மாஃபியா, கேங்ஸ்டர் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. இந்த அம்மா வந்து நைட்டில் அது ஒரு சப்பர்போடைய சிட்டி சென்டரில் என்னை கூட்டிக்கிட்டு ஃபுல்லாக கொண்டு காமிச்சாங்க. ரொம்ப ஒரு மாதிரி நல்லா இருந்தது. நிறையா இந்த இங்கேயும் வந்து நம்ம ஊர் மாதிரி இங்கே டிரான்ஸ்போர்ட் நல்லா டிரான்ஸ்போர்ட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்குது. மக்கள் வந்து அங்கே வந்து அவங்களுடைய பைக்கெல்லாம் நிறுத்திட்டு பஸ்ஸு, ட்ரெயின் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். கடைகள், வீதிகள் எல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நம்ம ஊரில் எதர் டி நகர் அந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், நைட்ல எல்லாம் எல்லாம் மக்கள் வெளியில் வந்து கடைகளில் ஷாப்பிங் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அப்புறம் மறுநாள் வந்து நான் அந்த சப்பர்ப்லேருந்து மெயினோடைய சிட்டி சென்டர் டவுன் டவுனுக்கு போகிறதுக்கு அந்த அம்மாவே எனக்கு வந்து அந்த பஸ்ஸில் கார்டு வாங்கி அதில் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து ரெண்டு மூணு பஸ் மாறி போகணும். ஏன்னா நான் இருக்கிற இடத்துலேருந்து அந்த சிட்டி சென்டர் வந்து இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். நான் முதல்ல ஒரு பஸ் பிடிச்சி அப்புறம் ஒரு ட்ரெயின் எடுத்து அந்த மாதிரிலாம் போகணும். அப்புறம் கடைசியில் அந்த சிட்டி சென்டர் இல்லாட்டி அந்த Bogotá வில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏரியாலாம் சுற்றி பார்க்குறது தான் என்னுடைய பிளான். அங்கே போகிறதுக்கு ஒரு மூணு மூணு இது மாற வேண்டியிருந்துச்சு. பஸ்ஸு, அடுத்து ஒரு ட்ரெயின், அப்புறம் ஒரு சப்வே அந்த மாதிரி. ஊர் வந்து ஒரு மாதிரி நல்லா கேபிட்டல் சிட்டிங்கிறதுனால ஒரு மாதிரி நீட்டாக இருந்தது. நிறையா க்ரீன்ஸ், ட்ரீஸ், பார்க்ஸு, ஓரளவுக்கு பில்டிங்.
எல்லாம் அதாவது ஒரு ஒரு ஜென்ரலாக ஒரு மேஜர் சிட்டி எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்தது. இந்த குட் அண்ட் பேட் அந்த மாதிரி. நான் வந்து அந்த மெயின் சிட்டி சென்டருக்கு போயிட்டேன். அங்கே வந்து நிறையா யூனிவர்சிட்டிஸ், அப்புறம் வந்து கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், அப்புறம் மியூசியம் நிறையா, அப்புறம் வந்து பெரிய shopping area, one of the biggest shopping area மாதிரி இருந்தது. இது வந்து இந்த கொலம்பியன் அகாடமி, இது ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, கொலம்பியாவுடைய ஒரு பெரிய மெயின் யூனிவர்சிட்டி. அங்கே இருந்து நான் நிறைய நடந்தேன். ஃபுல்லாக ஒரு ஒரு கப்புள் ஆஃப் கிலோமீட்டர் அளவுக்கு ரொம்ப நிறைய நடக்கிற மாதிரி இருந்தது. கொலம்பியா வந்து ஐ மீன் நான் முன்ன சொன்ன மாதிரி it was really surprised me. மொதல் மாதிரி இந்த டூரிஸ்ட்டுக்காண்டி இந்த இந்த லாமாங்கிறது வந்து ஒரு ஆடு, அந்த இதில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நிறைய அந்த கல்ச்சர் சென்டர், அங்கே வந்து அந்தந்த கல்ச்சரல் இது. நான் போகிற அன்னைக்குன்னு அது ஒரு வீக்கெண்டுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பெரிய சிட்டி சென்டரில் அன்னைக்குன்னு ஏதோ ஒரு ஈவெண்ட் நடந்தது. மக்கள் ஃபுல்லாக கேதர் பண்ணி நிறைய அந்த ஒரு டான்ஸ் மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. I think இது சம்திங் லைக் அ ஃபிட்னஸ் ரிலேட்டடாக ப்ரமோட் பண்ணுறதுக்காண்டி, ஹெல்த்தி இதுக்காண்டி கவர்மெண்ட்டே ஆர்கனைஸ் பண்ண ஒரு ஈவெண்ட்டு இது. இது வந்து இதுதான் அந்த மெயின் சிட்டி சென்டரில் அந்த ஈவெண்ட் நடக்கிற இடம். சுற்றி வந்து government building, very very beautiful cathedrals எல்லாமே அந்த ஸ்பானிஷ் கொலோனியல் ஆர்கிடெக்சரில், இந்த யூரோப் மாதிரியே நிறைய அந்த டவுஸ், அந்த ப்ராக்கள் நிறையா இருக்கும்ல அந்த இது. இது வந்து கொலம்பியாவுடைய ட்ரெஷரி, கருவூலம். ஒரு மாதிரி அந்த ஏரியாவில் நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ் இருந்தது. அதை நான் அப்படியே நல்லா சுற்றி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரீட் அந்த பக்கம் போனால், ஓ my God, ஃபுல்லாக multiple street, main shopping centre, அதிலெல்லாம் வெஹிக்கிளே போகாது, ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரீட் வெண்டர். அது போக இங்கே வந்து இந்த கோல்டு மியூசியம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது ஒரு பெரிய டூரிஸ்டிக் சென்டர். இது வந்து அந்த காலத்தில் உள்ள கொலம்பியன் அந்த இண்டிஜினஸ் பீப்புள் யூஸ் பண்ண கோல்டு ஆர்னமெண்ட்ஸு, வெப்பன், அதை வச்சு ஒரு பெரிய மியூசியமே வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப அந்த ஏரியாவில் கிடைச்ச கோல்ட்ஸை வச்சு அவங்க எப்படியெல்லாம் பெரிய பெரிய நகைகள், ஆர்னமெண்ட் இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கிறது வந்து மியூசியம். அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு மூணு சர்ச்சுக்குள்ளே போனேன். அந்த கெத்தீட்ரல் உள்ளே போனால் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அது ஒரு மாதிரி ரொம்ப பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தின கட்டின கெத்தீட்ரல்னாலும் இப்போவும் ரொம்ப இன்டாக்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எல்லாமே ஆக்டிவாக இருக்குது.
ஸோ அந்த அந்த மெயின் சிட்டி சென்டர் வந்து சில பில்டிங்கோட ஆர்கிடெக்சரும் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்புறம் அங்கேருந்து நடந்து திரும்பி பழையபடி பஸ்ஸு ட்ரெயினை பிடிச்சி நான் இருந்த ஏர்பிஎன்பிக்கு வந்தேன். நான் இங்கே ஒரு ஒரு மூணு நாளைக்கு மேலே இருந்து அந்த ஏரியாக்கள் அங்கே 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 நிறைய போய் சுற்றி பார்த்தேன். இந்த பையன்தான் வந்து அந்த ஏர்பிஎன்பி ஓனரோடைய அந்த வீட்டுக்கார அம்மாவோடைய பையன். நல்லா எனக்கு இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்தான். அப்புறம் மூணு நாளைக்கு அப்புறம் அங்கேருந்து நான் வந்து நியூவா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டை நோக்கி போய்கிட்டுருக்கேன். அது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு three hundred four hundred kilometre மேலே ரைட் பண்ணணும். இந்த இங்கே இருக்குது இந்த இது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மேலே ரைட் பண்ணணும். ஃபுல்லாக மோ நான் வந்து இந்த சிட்டியை தாண்டி போகணும். என்னை திட்டி இந்த Bogotá ஃபுல் சிட்டியை இது பண்ணணும். கொஞ்சம் டிராஃபிக் ப கடுமையாக இருந்தது. ஃபுல்லாக கொலம்பியாவே வந்து நிறைய மவுண்டனஸ் இதாக தான் இருந்தது. பிளெயின் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் இருந்தது. அதே சமயம் பயங்கர காஷனாக ஓட்ட வேண்டியதாகவும் இருந்தது. போகிற வழியெல்லாம் நிறைய மலைப்பாதைகள், நிறைய ஆறுகள். ஆனால் ரொம்ப வெயில், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருந்தது, ஹியூமிடிட்டி ஜாஸ்தி. நான் ஹைவேல ஒரு ஓரத்தில் நிறுத்திட்டு கொஞ்சம் டிஹைட்ரேட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் சுற்றி சுற்றி பார்த்தா கொலம்பியா ஃபுல்லாக மவுண்டன், ஒரு மாதிரி நல்லா ஃபெர்டைலாக இருந்தது. கொலம்பியா வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு சர்ப்ரைசிங் தான் கொடுத்துச்சு. ஏன்னா மக்கள் நான் பயந்த அளவுக்குலாம் இல்லை, எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் கம்மியாக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. முன்னாடி மாதிரி it's not unsafe. அந்த பழைய காலத்தில் அந்த மெடிலினில் வந்து எஸ்கார்போ, அந்த பாப்லோ, அந்த ஒரு பெரிய கார்டல் லீடர் இருந்தார்ல, அவர் பீரியடுக்கும் இப்போல்லாம் வந்து நிறைய மாறி இருக்குது. அந்த அந்த இது இன்னும் இருக்க தான் செய்யும் நான் கேள்விப்பட்ட வகையிலையும். பட் வந்து அது வெளியில் ரொம்ப இதாக இல்லை, ஓரளவுக்கு இப்போ சேஃபாக செக்யூர்ட் ஆயிடுச்சு. அப்படியே ரொம்ப தூரம் ஓட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ஹைவேல ஒரு எனக்கு பசி ஆயிடுச்சு மத்தியானம். ஹைவேல ஒரு ரெஸ்டாரண்ட்டு, இவர் தான் இந்த ரெஸ்டாரண்ட் ஓனரு. அவங்க வந்து என்னுடைய பைக் வந்து பெரிய அட்ராக்ஷன் ஆயிடுச்சு. அங்கே போய் நல்லா ஒரு சாப்பாடு, ஆனால் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது, காசு விலை ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்த எல்லாருமே வந்து என்னை வந்து அந்த பைக்கில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு, இந்த ஹைவேலெல்லாம் நம்ம ஊரில் இது பண்ணுறாங்களே, இது எல்லாமே இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணவங்க. அவங்களுக்கு பைக்கோட நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்பானிஷில் அவங்களோட ஒரு சின்ன கான்வர்சேஷன், அது ஒரு நல்ல ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே நடந்து போய் அந்த ஆற்றையும் போய் பார்த்தேன். பக்கத்துலேயே ஆறு ஓடுது. ரொம்ப ஹாட்டாக இருந்தது. பட் வந்து ஃபுல்லாக ஒரு மவுண்டனஸ் ரைடு ரைடு வந்து நல்லா இதாக இருந்துச்சு.
நல்லா சாப்பிட்டுட்டு விட்டு அங்கேயே தூங்கிடலாம் போல் இருக்குன்னு அவங்கள்ட்ட பேசினேன். அப்புறம் அங்கேருந்து நான் வந்து அந்த ஒரு ஸ்டேட்டுக்கு பேர் நிவா, என்ஐவிஏ, அந்த அந்த ஸ்டேட்டுக்கு வந்து என்இஐவிஏ, நீவாங்கிறது ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்டோடைய கேபிட்டல் கேபிட்டல் சிட்டிக்குமே வந்து அதே தான். அந்த இதுக்கு போகணும். ஆனால் இருட்டிடுச்சு அந்த கேபிட்டல் போகிறதுக்கு முன்னாடி. இருட்டதுனால சரி நம்ம ஹோட்டல்லாம் கிடைக்கல. ஒரு கேஸ் ஸ்டேஷன், அந்த சிட்டிக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஸ்டேஷன் இருந்துச்சு. அந்த கேஸ் ஸ்டேஷன் பின்னாடி ஒரு ஒர்க் ஷாப்பு, அப்புறம் வந்து அங்கே ஒரு சின்ன கேன்டீன் மாதிரிலாம் இருந்தது. அந்த கேஸ் ஸ்டேஷன்காரன்ட்ட கேட்டேன். அவன் என்ன சொன்னான், நீ இருட்டின அது பின்னாடி கொஞ்சம் நிறைய ஓப்பன் ஏரியா இருந்துச்சு, அது பின்னாடி ஃபாரஸ்ட்டு. நான் வந்து இங்கே நீ கேம்ப் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த கேட்கும்போது அவன் என்ன சொன்னான், ஈவினிங் போடு அப்படின்னு. அப்போ இந்த கேன்டீனில் போய் ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பார்த்தேன். அவங்க ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கேக் மாதிரி வச்சுருந்தாங்க. கேக்கு, கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸு அதெல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னான், நீ எதுக்கு ஓப்பன் ஏரியாவில் காட்டுக்குள்ளே போய் போடுற, இந்த எங்கள் கேன்டீனில் அந்த ஏரியாவில் இன்றைக்கி நைட் யாரும் இருக்க மாட்டோம், நீ அதுக்குள்ளே கேம்ப் பண்ணிக்க அப்படின்னா. அந்த பையன் இவன் தான் அந்த ஓனர் பையன். சரி ரொம்ப நல்லதாக போச்சுன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி நைட்டு அங்கே அந்த கேஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே அந்த கேன்டீனுக்கு உள்ளுக்க நான் கேம்ப் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த ஒரு பையன் வந்து எனக்கு நாளைக்கு பார்க்க வேண்டிய இடங்கள், அது பக்கத்தில் உள்ள இன்ட்ரெஸ்டிங் பிளேசஸ்லாம் சொன்னான். இதுதான் அந்த கேன்டீன் உள்ளே அந்த டேபிள்லாம் போட்டிருந்தது. நான் வந்து இங்கே என்னுடைய கேம்பை செட் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே ஓப்பன் ஏரியா தான், but there was a roof roof on my இது கேம்ப்பு. பைக்கையும் உள்ளே நிறுத்திட்டு நானும் கேம்ப் பண்ணிவிட்டு I was very tired. ஏன்னா லாங் ரைடு, பயங்கர ஹாட்டு. அப்புறம் அங்கேயே கொஞ்சம் ஒரு பைப்பில் வந்து தண்ணியெலாம் இருந்துச்சு. அங்கே போய் கொஞ்சம் ஒரு டவுல் பாத் மாதிரி எடுத்துகிட்டு டாய்லெட் அங்கே வந்து இருந்துச்சு. அவங்க கீழே கொடுத்தாங்க எனக்கு. அங்கே நைட்டு கொஞ்சம் தூங்கிட்டேன். அதான் அந்த அந்த டென்ட்டு, இந்த இதுக்குள்ளே தான் நான் டென்ட் போட்டு தூங்கினேன் அந்த கேஸ் ஸ்டேஷனுக்குள்ளே. இதுதான் அந்த கேஸ் ஸ்டேஷன். இவன் தான் அந்த மேனேஜர். இவன் தான் எனக்கு வந்து எனக்கு எல்லாம் அப்ரூவல் பண்ணான். கேப்ஸ் கேம்ப் போடுறதுக்கு அவன் வந்து ஒத்துக்கிட்டான். ஆனால் நைட்டு தான் போடணும் அப்படின்னா. அப்புறம் காலையில் எந்திரிச்சு இவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு எட்டு மணிக்கு வருவேன்னாங்க. நான் வெயிட் பண்ணேன், ஏதாவது thanks சொல்லிட்டு போகலாம்னு. கேம்ப் எல்லாம் இதெல்லாம் அன் அன்லோட் பண்ணிவிட்டு காலங்காத்தால் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல நான் வந்து அந்த ரெயின் ஃப்ளை கவர், டென்ட்டுக்கு மேலே உள்ள கவரை போடலை. அப்புறம் ஒரு மிட் நைட்டில் ரொம்ப குளிர்ச்சு. அதுக்கப்புறம் அந்த கவரை போட்டேன். அப்புறம் காலையில் என்னுடைய டென்ட்டெல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி உட்காந்து வெயிட் பண்ணி கொஞ்சம் நேரம் அவங்க வருவாங்களான்னு. ரொம்ப நேரமாக யாருமே வரல. அப்புறம் போயிட்டு நானே போய் அந்த கேஸ் ஸ்டேஷன் பையன்கிட்டே சொல்லி அவங்களுக்கு thanks சொல்லிடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து என்னுடைய அடுத்த டெஸ்டினேஷன். அவன் வந்து அந்த அந்த கேன்டீனில் ஒர்க் பண்ண ஒருத்தன் வந்து சொன்னான், இது பக்கத்தில் ஒரு டெசர்ட் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, நீ அங்கே கட்டாயம் போ, அங்கே மிஸ் பண்ணிடாத அப்படின்னு எனக்கு சொன்னான். எனக்கு டெசர்ட்னோடனே எனக்கு கொஞ்சம் ஆஃப் ரோடிங் மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹெசிடேஷனாக இருந்தது. இல்லை ரோடு இருக்குன்னா, ஆனால் அதுக்கடையில் மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் நம்ம போய் தான் பார்ப்போமேன்னு சொல்லி அங்கேருந்து நான் அடுத்த இலக்குக்கு போனேன். அதை அடுத்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அப்புறம் இங்கேருந்து என்னுடைய கேம்பெல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் லோட் பண்ணிவிட்டு அங்கே காலையில் வெயிட் பண்ணி வரல. அப்புறம் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.